ஹாய் ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லிசீரியல் தாங்க. மல்லிசீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து கான்ஸ்டபிள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து கொடுக்கறதுக்காக வந்து வராங்க. உடனே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இல்லை மேடம் எனக்கு வந்து சாப்பாடெல்லாம் வந்து எதுவும் வந்து வேணாம், என்னால் வந்து சாப்பிட்ற நிலைமையில வந்து நான் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்க வந்து சாப்பிட்றாங்க சாப்பிடல அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் இருந்தாலும் வந்து கொடுக்கறது கொடுக்காதது வந்து இவங்களுடைய விருப்பம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லலாம். ஏன்னா ஜெயிலில் இருக்கிற கைதிக்கு வந்து லாக்கப்பில் இருக்கிற கைதிக்கு வந்து கண்டிப்பாக வந்து சாப்பாடு இல்லை, அந்த லாக்கப்பில் வந்து ஏதாச்சும் ஒன்று அசம்பாவிதம் வந்து நடந்ததுன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து யார் வந்து டியூட்டியில் இருக்காங்களோ அவங்க தான் வந்து பதில் சொல்ல வேண்டியதாக வந்து வரும். அந்த மாதிரி தான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா, உனக்கு வந்து நீ வந்து சாப்பிடாம அதுக்கப்புறம் வந்து நீ லாக்கப்பில் வந்து செத்து போயிட்டேன்னா வந்து எங்கள் தலையை பிடிச்சி வந்து உருட்டுறதுக்கா, நீ வந்து ஒழுங்காக வந்து சாப்பிடுமா, இந்தாம்மா சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கான்ஸ்டபிள் வந்து போய் வந்து கொடுக்குறாங்க. கான்ஸ்டபிள் மேடம் இருந்துட்டு, இல்லை மேடம் எனக்கு வந்து சாப்பாடு வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவோம். உடனே வந்து என்ன பண்ணுவாங்க, இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து சொல்லி சொல்லுவாங்க, மேடம் அந்த பொண்ணு வந்து சாப்பாடு வந்து வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்ன உடனே வந்து, ஓ அப்படி வந்து பண்ணுறாள் அவள், அப்போ அவ்வளோ வந்து திமிராயிடுச்சு அவளுக்கு, அவளே வந்து அட்டம் டு மர்டர் வந்து பண்ணிட்டு வந்து இங்கே வந்து உள்ளே வந்து உட்காந்துட்ருக்கா, இவளுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுத்தா சாப்பாடு வந்து வேணாம்னு சொல்லிட்டு வந்து திமிரை வந்து பதில் பேசிகிட்டு இருக்காளா, அவளை முதல்ல வந்து பிடிச்சி வந்து லத்தி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அவளுக்கு வந்து எப்படி சொல்லணுமோ அப்படி சொன்னால் அவள் வந்து சாப்பிடுவாள். சும்மா தேவையில்லாமல் வந்து நின்று நீங்கள் வந்து இந்தாம்மா சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால் எப்படி வந்து சாப்பிடுவா, நாலு அடி வந்து போட்டால் தான் வந்து அவளுக்கு வந்து புத்தி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து கான்ஸ்டபிள் கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அப்படியா அப்போ வந்து அந்த லத்தியை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்ன உடனே வந்து லத்தியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து பா பார்க்குறாங்க. அப்படியே என்னடா இது வந்து லத்தியெல்லாம் வந்து எடுக்க சொல்கிறாங்க, நம்ம என்ன தப்பாக வந்து பண்ணிட்டு வந்து உக்காந்துட்ருக்கோம், இந்த இடத்துல வந்து விசாரணைன்னு சொல்லிட்டு தானே வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க, நம்மளை வந்து விசாரிக்கிறத விட்டுவிட்டு தேவையில்லாமல் வந்து லத்தி எடு, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு சாப்பிடு, அது பண்ணு இது பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளை வந்து டார்ச்சர் வந்து பண்ணிகிட்ருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லிக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே, இப்படியெல்லாம் வந்து ஓடிக்கிட்டு இருந்தாலும் வந்து மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியை வந்து அடிக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாங்க அடி வந்து விலக விழுமா இல்லை அதுக்கு முன்னாடியே வந்து யாராச்சும் வந்து காப்பாற்றுவாங்களா இல்லை எதுக்காக வந்து சாப்பிடாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்விகள்லாம் வந்து வருமா அப்படின்றத வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த லத்தியை எடுத்து ஓங்குறாங்க. நம்ம மல்லியை இருந்துட்டு பயந்துறாங்க, கண்டிப்பாக வந்து அடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஏற்கனவே வந்து பண்ணாத தப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மல்லி வந்து ஏற்கனவே வந்து லாக்கப்பில் வந்து அடி வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து மறுபடியும் வந்து அடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயந்துட்டாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. அந்த பயத்துக்கெல்லாம் வந்து காரணம் ஏற்கனவே வந்து அடி வாங்கினது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து லத்தியை எடுத்து வந்து ஓங்குறாங்க. நம்ம விஜய் வந்து என்ட்ரி வந்து கொடுத்துட்டாருங்க. எப்பா விஜய் கடவுளே, நீ வந்து வந்தடா, எப்படியோ வந்து மல்லியை வந்து இதுக்கப்புறமாச்சும் வந்து காப்பாற்றுவியா, இல்லை ஆதாரத்தோடு வந்து வந்திருக்கியா, இல்லை ஆதாரம் இல்லாமல் சும்மா வந்து வந்தியா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, எப்படியாச்சும் வந்து நீ வந்து அந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்துடணும். அது இல்லாமல் அந்த ஃபோனை வந்து முதல்ல வந்து ராஜேஸ்வரி கிட்டேருந்து வந்து வாங்கினியா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு டவுட்டாகவே வந்து போயிட்டுருக்கு. அது இல்லாமல் எப்படியோ வந்து நைட் டைமில் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து லாக்கப்பில் வந்து ஒரு ஒரு பெண் கைதியை வந்து வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பொம்பளை இது உமன் ஸ்டேஷனில் வந்து கண்டிப்பாக வந்து வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தெரில. ஸோ அந்த மாதிரி வந்து உமன் ஸ்டேஷனில் தான் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அவங்க நடத்துகிறது தான் வந்து ரூல்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து விஜய் வந்து வந்துட்டார், எப்படியோ வந்து தடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். என்ன மேடம் என்ன பண்ணுறீங்க விசாரணைன்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து அடிக்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து அவ்வளோதான் வந்து மரியாதை. மல்லி வந்து எந்த தப்பும் வந்து பண்ண கிடையாது, அதுக்கான ஆதாரத்தை வந்து நான் வந்து சீக்கிரமாக வந்து கொண்டு வரேன், இல்லைனா வந்து மல்லிக்கு வந்து ஜாமீன் வந்து கொடுங்க, சும்மா அவ சொன்னா இவ சொன்னான்னு சொல்லிட்டுலாம் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. என் பொண்டாட்டி தான் வந்து ரேணுகாவும் எவ்வளோ வந்து என் பொண்டாட்டி தான், என் நான் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து கணவராக இருக்கேன். ஸோ வந்து நான் வந்து சொல்லி சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த வேறுபாடும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே வந்து கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து மல்லி வந்து எப்படி வந்து பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து நம்புறீங்க, அதுக்கான ஆதாரம் வந்து எங்கே இருக்குது? அவங்க ரெண்டு பேரும் வந்து ஏற்கனவே வந்து எங்கள் மேலே வந்து பகையாக இருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நம்பிக்கிட்டு இருக்க போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் இருந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வந்து ரகலை பண்ணுறாரு. எப்படி நீங்கள் வந்து அடிக்கிறதுக்கு வந்து போகலாம், அது என் மனைவி மல்லியை வந்து அடிக்கிறதுக்கு வந்து போயிருப்பீங்களே, ஒரு அடி அவன் மேலே வந்து பட்டிருந்தா கூட வந்து கண்டிப்பாக வந்து உங்களை வந்து சும்மா விட்டுருக்க மாட்டேன். நான் வந்து ஐஜியை வந்து பார்த்துருப்பேன், டிஜிபி வந்து பார்த்துருப்பேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் ஏகப்பட்டதாக வந்து சொல்லி சொல்லியிருப்பார் நம்ம விஜய் இருந்துட்டு. ஏன்னா அவர் இருக்கிற செல்வாக்குக்கு மொதல் மாதிரி வந்து அவருடைய செல்வாக்கு வந்து இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து வந்திருக்கவே வந்திருக்காது. நம்ம மல்லியுமே வந்து அழகாக வந்து வீட்டில் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கிற இன்னலை வந்து எப்படி தான் வந்து விஜய் வந்து போக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த சுடர் வந்து பார்த்தோன்னா கண்ணை முழிப்பா கண்ணை முழிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா கண்ணை வந்து முழிக்காமல் அவள் பாட்டுக்கு வந்து மரமண்டை மாதிரி வந்து இப்படி வந்து தூங்கிட்டு இருக்கா. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும், நம்ம சுடர் வந்து கண்ணை முழிச்சா மட்டும்தான் வந்து வேலைக்காகும். இல்லை மல்லி வந்து என்னை வந்து தள்ளி விடலை, அவள் வந்து கொலை பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுக்கலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் ஒன்று சொன்னால் தான் வந்து மல்லிக்கான ஒரு விடை வந்து கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் வந்து மல்லியை வந்து சூஸ் the correct answer இல்லைன்னா ஃபில்லிங் த பிளாங்க்ஸில் மட்டும்தான் வந்து வைக்க முடியும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.